அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னையிலேருந்து புது பாலிசி ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பாலிசி வந்து நைன்த் டிசம்பர் இன்று முதல் வந்து பிரம்மாண்டமாக லாகின் பண்ணுறதுக்காக தொடங்கிட்டாங்க. இது சம்மந்தமாக ஏழாம் தேதியே வந்து அறிவிப்புலாம் வந்து அந்த வேலைகள்லாம் நடந்துச்சு. இப்போ அந்த பாலிசியை பற்றி என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, ஆல்ரெடி இருக்கிற பாலிசியில் இது என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். இதில் கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்க்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ பாலிசி பேர் சூப்பர் ஸ்டார். ஸோ அதில் என்னென்ன விஷயங்கள், முக்கியமாக என்ட்ரி ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசுலேருந்து எந்த ஏஜ் வரையும் இந்த பாலிசிகளை எடுத்துக்கலாம், ஏஜ் லிமிட் கிடையாது. அடல்ட் அப்படின்றது பதினெட்டு வயசுலேருந்து எடுத்துக்கலாம். சில்ட்ரன் அப்படின்னா தொண்ணூற்றி ஒரு நாலுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரை இந்த பாலிசியில் ட்ராவல் பண்ண முடியும். ஃபேமிலி சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏலேருந்து நாலு சி, ரெண்டு அடல்ட்டு நாலு சில்ட்ரன் வரையும் ஒரு ஃபேமிலியாகவே இந்த பாலிசியில் கொடுக்க முடியும். இதுக்கு முன்னாடியெல்லாம் மூணு சில்ட்ரன் வரையும் தான் கொடுத்தாங்க. ஸோ இன்னொரு சில்ட்ரன் இருந்தாங்க அப்படின்னா அப்போ வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கு, ஒவ்வொரு அடல்ட்டையும் பிரிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ அந்த விஷயங்கள் இதில் கிடையாது. சம் இன்சூர்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பத்து லட்ச ரூபாயிலிருந்து இந்த பாலிசி வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி. லாஸ்ட்ல வந்து அன்லிமிட்டெட் சம் இன்சூர்னு ஒரு ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அப்போ எத்தனை லட்சத்துக்கு வேணால் நீங்கள் என்ன செய்யலாம், இந்த மெடிக்கல் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்து உங்களை பாதுகாத்து கொள்ளலாம். இதில் ரூம் கேட்டகரி என்ன, ஒவ்வொரு பாலிசிலையுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரூம் கேட்டகரி இருக்கும். பட் இந்த பாலிசி ஸ்டார்டிங்கே டென் லேக்ஸ்னால இந்த பாலிசியிலேருந்து நீங்கள் எனி ரூம் எடுத்துக்கலாம். இந்த ரூம் தான் எடுக்கணும் கிடையாது, எனி ரூம் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லா வித சார்ஜஸுமே ஐசி எல்லாமே சம் இன்சூர்டு அளவுக்கு கவரேஜ் வரும். பாலிசி டேர்ம் பார்த்தீங்கன்னா one year, two year, three year, four year, five. இதுக்கு முன்னாடி மூணு இயர் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. இந்த பாலிசியில் ஃபைவ் இயர் வரையும் நீங்கள் சேர்த்து இன்னைக்கு டேட்டில் ப்ரீமியம் கட்டிடலாம். ஸோ அதற்கு வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் நிறுவனம் சார்பில் கொடுக்குறாங்க. நோ கோ கோ பேமெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நோ கோ பே அப்படின்னா அறுபது வயசுக்கு மேலே இணையிறவங்களுக்கு வந்து சீனியர் சிட்டிசன் பாலிசியில் முப்பது சதவீதம் நீங்கள் கோ பேமெண்ட் பணம் கட்டணும். அதாவது ஒரு லட்ச ரூபா செலவு வந்துச்சுன்னா முப்பதாயிரம் வந்து கஸ்டமர் பணம் கட்டணும், எழுபதாயிரம் ரூபா நிறுவன பேமெண்ட் பண்ணணும். இதான் கோபேன்றது. ஸ்டார் ஹெல்த் அஷ்யூர் பிளான் பார்த்தீங்கன்னா பத்து சதவீத கோபே இருக்கு. இந்த பாலிசியில கோபேயே கிடையாது. அதே மாதிரி இதுவரையும் பாலிசிகளை வந்து ஒரு முப்பது நாளைக்கு முன்னாடியே ரினிவல் பண்றதுக்கு எந்த வித டிஸ்கவுண்ட்டுமே கிடையாது. பட் இப்போ வந்து என்ன கொடுத்துருக்காங்க, டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. So renewal before premium due date available during the second, third, fourth year renewal. So அன்னைக்கு டேட்டில் கிடையாது, second year, third year, fourth இயருக்கு சேர்த்து நீங்கள் பேமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன செய்யுது, டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ரினிவல் டிஸ்கவுண்ட் கிடைக்குது. ஸோ ஃப்ரீஸ் your age, இது வந்து இதுக்கு முன்னாடி எந்த பாலிசிலையுமே ஸ்டார் ஹெல்த்தில் கொடுக்கல.
அதனால இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அதாவது பாலிசிகள் நீங்கள் ஒரு முப்பத்தஞ்சு வயசில் எடுக்கிறீங்க, அந்த பாலிசி வந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரை நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய இதை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி கட்டுற ப்ரீமியம் தான் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, ஐம்பத்தஞ்சு வயசு வரையுமே கட்டுவீங்க. எதுக்காக அதுனா நம்மளுக்கு கிளைம் வராத வரையும் இந்த பாலிசியில் இருக்கக்கூடிய ப்ரீமியம் அப்படியே இருக்கும், மாறாது. ஸோ என்னைக்கு கிளைம் வருதோ அன்னைக்கு தான் ஏஜ் பேண்டு. ஏன்னா இந்த பா பாலிசியை பொறுத்தளவு உங்களுக்கு ஏஜ் பேண்டுன்னு சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு ஏஜ் பேண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு ஒரு ஏஜ் பேண்டு, முப்பத்தாறுலேருந்து நாற்பத்தாறு வயசு ஒரு ஏஜ் பேண்டு, நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு வரை ஒரு ஏஜ், நாற்பத்தஞ்சு வரை, நாற்பத்தாறுலேருந்து ஐம்பது, ஐம்பத்தொன்னுலேருந்து ஐம்பத்தஞ்சு இப்படின்னு ஏஜ் பேண்டு மாறும். பட் இந்த பாலிசியை பொறுத்தளவு ஐம்பது வயசு வரையும் உள்ளே வரலாம், ஐம்பத்தஞ்சு வயசு வரையும் நிலையான ப்ரீமியமாக இருக்கும். இந்த ஆப்ஷனை நீங்கள் தேர்வு பண்ணீங்கன்னா தான் அந்த ப்ரீமியம் வந்து உங்களுக்கு நிலையாக இருக்கும். முப்பத்தஞ்சு வயசில் வர்றீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சு வயசு இருபது வருஷம் வரையும் ஒரே ப்ரீமியமாக தான் இருக்கும், மாறவே மாறாது. அதற்கு ஃப்ரீஸ் your age ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். இது எப்போ மாறும் அப்படின்னா நீங்கள் எப்போ கிளைம் வாங்குறீங்களோ அப்போ தான் மாறும். ஸோ இது ஒரு ஆப்ஷன்ஸ். நெக்ஸ்ட் வந்து டே, இதில் வந்து என்னென்ன விஷயங்கள் சம் இன்சூர்ல வந்து நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டே கேர் ப்ரொசீஜர் இருக்குது, மாடர்ன் ட்ரீட்மெண்ட் இருக்குது, doctor fees, test, medicine, I C U, AYUSH treatment, home care treatment, domiciliary hospitalisation, organ donor expense, road ambulance, air ambulance. So ஏறக்குறைய ஹெல்த் இஷ்யூ பாலிசியில் என்ன இருக்கோ அது எல்லாமே இதில் கவரேஜ் வருது. ஏர் ஆம்புலன்ஸ் அங்கே ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாய் போட்டிருந்தாங்க, இதில் மட்டும் அஞ்சு லட்ச ரூபா ஏர் ஆம்புலன்ஸ் போட்டிருக்காங்க. அது ஒரு டிஃப்ரென்ஸ். நெக்ஸ்ட் இந்த பாலிசியில் பேஸ் கவர், பேஸ்னா ஆல்ரெடி என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீ ஹாஸ்பிட்டலைசேஷன் நைன்டி டேஸ் கொடுக்குறாங்க, post hospitalisation one eighty days கொடுக்குறாங்க. டென்டல் செக்கப் இதுவரையும் நம்ம எந்த பாலிசியிலனா காம்ப்ரிஹென்சிவ் பாலிசியில் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். த்ரீ த்ரீ இயர்ஸுக்கு ஒன்ஸ் பண்ணிக்கலாம், ஆனால் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் தான் கொடுக்குறோம். பட் இதில் வந்து ஒரு கிளீனிங் அண்ட் செக்கிங் மட்டும் கொடுத்துருக்காங்க, ஸ்கேன் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் மட்டும் தான் பயன்படுத்த முடியும். அதுக்கப்புறம் இந்த பாலிசியில் என்ன செய்ய முடியாது, டென்டல் ரிலேட்டடாக எதுவுமே பார்க்க முடியாது. So automatic restoration hundred percentage sum insured வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் அவங்க என்ன செய்யலை, வைக்கலை. நோ கிளைம் போனஸ் வந்து ஐம்பது சதவீதம் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் டென் லேக்ஸ் சம் இன்சூர்டில் பாலிசி எடுக்கிறீங்க, அந்த வருஷம் எந்த கிளைமுமே பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு நோ கிளைம் போனஸ் ஐம்பது சதவீதம்னா அடுத்த வருஷம் உங்கள் பாலிசி பதினஞ்சு லட்சமாக மாறிடும். அடுத்து அன்லிமிட்டட் டெலி கன்சல்டன்சி இருக்கு, ஏஐ driven face scanner இதெல்லாம் வந்து நம்மளுடைய ஆப்லேயே இருக்குது. ஸ்டார் வெல்னஸ் ப்ரோக்ராமில் நீங்கள் ஆட் ஆகி உங்களுடைய ப்ரீமியம், நீங்கள் கட்டுற ப்ரீமியத்தை இருபது சதவீதம் குறைச்சிக்கலாம். இது பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு தான் நான் ஹெல்த்தியாக இருக்கணும்னு நிறைய விஷயங்கள் நிறைய பேர் பண்ணுறீங்க. ஸோ அதே மாதிரி இந்த பாலிசி எடுத்து கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்ம நிறுவன ஆப்பில் சொல்கிற விஷயங்களை கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கட்டுற ப்ரீமியத்திலேருந்து உங்களுக்கு இருபது சதவீதம் டிஸ்கவுண்ட் கிடைக்குது. நீங்கள் வெளியே போய் காசு கொடுத்து நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுறீங்க. பட் இங்கே பணம் கட்டி நிறுவனம் உங்களுக்கே டாக்டர் மூலியமாக சில சஜஷன் சொல்லி என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, உங்கள் நீங்கள் எவ்வளோ தண்ணி குடிக்கணும், என்ன விதமான ஃபுட்டு எடுத்துக்கணும், இதெல்லாம் எல்லா சஜஷனும் சொல்லி உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் நல்லா வச்சுக்கிறதுக்கு நிறுவனம் உங்களுக்கு என்ன செய்யுதுன்னா இருபது சதவீதம் நீங்கள் கட்டுற ப்ரீமியத்திலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குது. அடுத்து e domestic second medical opinion கேட்டுக்கலாம். ப்ரீமியம் வைவர் பெனிஃபிட் அப்படின்னு ஒன்று புது விஷயங்களை ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கல் இல்னஸ் வந்து அந்த ப்ரொபோசருக்கு, அந்த பாலிசிதாரர், முக்கியமான பாலிசிதாரருக்கு ப்ரொபோசருக்கு வரும் பொழுது அவரால் என்ன செய்ய முடியாது, கண்டினியூஸாக அடுத்த வருஷம் வந்து ப்ரீமியம் கட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்ற ஒரு ஒப்பீனியனில் இதை வந்து கிரிட்டிக்கல் இல்னஸை வந்து உங்களுக்கு ஒரு ரைடர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இதை வந்து என்ன செய்யலாம், இன்பில்டாகவே உங்களுக்கு இருக்குது. இது தனியாக நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டியதில்லை, செலக்ட் பண்ண வேண்டியதில்லை. ஸோ அவருக்கு என்ன செய்யலாம், கிரிட்டிக்கல் இல்னஸ் அல்லது ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது ஒரு டெத் நடக்குதுன்னா அடுத்த வருஷம் மீதி இருக்கிறவங்களுக்கு ஒன் இயருக்கு ப்ரீமியம் கட்ட வேண்டியதில்லை, பாலிசி கண்டினியூ ஆகும். இதுக்கப்புறம் முக்கியமானது இந்த பாலிசியில வந்து ஆப்ஷனல் பெனிஃபிட், இதெல்லாம் வந்து தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாம். கன்சியூமரபிள் கவர், அதாவது ஒரு நான் மெடிக்கல் ஐட்டம் ஒரு அறுபத்தெட்டு ஐட்டங்கள் இருக்கு. இதெல்லாம் ஆப்ரேஷன் பண்ற இடத்துல சில விஷயங்களுக்கு நம்ம அடிஷ்னலா பேமெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அதையும் நம்ம செலக்ட் பண்றோம்னா எந்த வித பேமெண்ட்டுமே இல்லாம போயிடும். Star super star bonus guaranteed bonus ஒன்று வச்சிருக்காங்க. So hundred percentage sum insured after each renewal irrespective of claim without any maximum limit of accumulation. இந்த இதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பத்து லட்ச ரூபா இருக்கக்கூடிய உங்களுடைய பாலிசி நீங்கள் ஒரு பத்து வருஷம் டிராவல் பண்ணீங்கன்னா, நீங்கள் கிளைம் வாங்குறீங்க வாங்கலை அது மேட்ரே கிடையாது. பட் பத்து வருஷம் டிராவல் பண்ணீங்கன்னா உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கும் அப்படின்னா ஒரு கோடி அளவுக்கு மெடிக்ளைம் பாலிசி இருக்கும். ஸோ நீங்கள் கட்ட போகிறது பத்து லட்ச ரூபாய்க்கு குறையுது. ஆனால் கேரண்டீடு போனஸ் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதற்கு ஒரு சார்ஜஸ் போடுவாங்க, சும்மா கொடுக்க மாட்டாங்க. சில சார்ஜஸ் இருக்குது. அது வேணும்னா எவ்வளோ சார்ஜஸ் வருதுன்றதை நீங்கள் வந்து உங்களுடைய ஏஜென்ட்டு கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அதே மாதிரி குயிக் ஷீல்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இன்னைக்கு எல்லாருக்கிட்டையுமே ஒரு பிளட் ப்ரெஷர் அப்படின்றது இருக்குது, சில பேருக்கு ஆஸ்துமா அப்படின்றது இருக்குது, சில பேருக்கு வந்து கொரோனரி ஆர்டரி டிசீஸ் இருக்குது. அது என்னன்னா ஜஸ்ட் நம்மளுடைய இதய வாழ்வுல வந்து கொழுப்படப்பு, அது ஒரு ஆவரேஜாக இருந்துச்சு அப்படின்னா டாக்டர் சர்டிஃபிகேட் இருக்கும் பொழுது அதை வந்து பிஇடியாக வச்சுக்கிடுவாங்க. இந்த பிஇடி எல்லாம் ஒன் இயர்க்குள்ளேயே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ணி ஒன் இயருக்கு அப்புறம் ஈஸியாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம். குயிக் ஷீல்டு நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா. மித்தபடி அது இருந்து உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்து இன்றைக்கி, ஏன்னா இன்றைக்கி டயபிட்டிஸ் இல்லாமல் நிறைய பேர் கிடையாது. ஸோ அப்போ அது இருந்தாங்கன்னா அது உங்களுக்கு ஒரு த்ரீ இயர்ஸ் வெயிட்டிங் பீரியட் கொடுத்துருவாங்க. அப்புறம் மூணு வருஷம் கழிச்சு தான் நீங்கள் என்ன செய்யணும், ட்ரீட்மெண்ட் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனுவல் ஹெல்த் செக்அப் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து தனியாக ஆப்ஷனலாக தான் இருக்குது, இன்பில்டாக கிடையாது. ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியில் வந்து இன்பில்டாக இருக்கும், இந்த பாலிசியில் ஆப்ஷனல் வச்சுருக்காங்க. ஆனால் ஆப்ஷனலாக அதிகபட்சம் கொடுத்துருக்காங்க. ஸோ சம் இன்சூர் ஒரு பர்சன்டேஜ் வரையும் நீங்கள் என்ன சில ஹெல்த் இன்சூரன்ஸ் பார்த்துக்கலாம். அதாவது பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஒரு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா பாலிசி எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு என்ன வரும், ஒரு பர்சன்டேஜ் ஹெல்த்து செக்கப் பார்த்துக்கலாம். அப் டு இருபத்தஞ்சாயிரம் வரையும் மேக்ஸிமம் நீங்கள் பார்த்துக்கலாம் சொல்கிறாங்க. அடுத்து லிமிட்லெஸ் கவர் முக்கியமானது. இது வா உங்களுக்கு இந்த பாலிசி லைஃப் டைமில் ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இதை நீங்கள் ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ணணும். அது என்ன அப்படின்னா, நம்ம பத்து லட்ச ரூபா பாலிசி எடுத்திருப்போம். நாளைக்கு ஒரு லிவர் ப்ராப்ளம் வருது. இருக்கிறதுலே நம்மளுடைய உறுப்புல லிவருக்கு தான் பெரும்பாலான வேலைகள் இருக்குது. அந்த லிவர் போச்சு அப்படின்னா லைஃப் போச்சுன்னு அர்த்தம். ஸோ அந்த லிவரில் இருக்கிற ப்ராப்ளம் அதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும், இல்லை அதை வந்து மாடிஃபிகேஷன் பண்ணணும்னா அமௌண்ட்டு ஹியூஜாக செலவாகும். நாற்பதுலேருந்து அறுபது எழுபது அதுக்கு தேவையை பொறுத்து உங்களுக்கு அத்தனை லட்சம் செலவாகும். இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா லைஃப்பில் ஒன் டைம் வந்து எவ்வளவுனாலும் சரி அது செலவாக இருந்தாலும் அதை நிறுவனம் பார்த்துக்கும். அதுக்கு இந்த ஆப்ஷன்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தால் தான் முடியும். அது எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி நீங்கள் விரும்பும் பொழுது அதை பயன்படுத்திக்கலாம் லைஃப்பில் ஒன் டைம். இதெல்லாம் செலக்ட் பண்ணுறதுக்கு முதல் மூணு வருடத்துக்குள் இதெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கணும். ஃபியூச்சர் ஷீல்டுன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இன்னைக்கு யங்ஸ்டர் நிறைய பேர் ஐடி இதெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க. இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசுலேயே ஜாப் கிடைச்சிருது. இருபத்தஞ்சு வயசுலேயும் நல்ல ஜாபில் போய் செட்டில்மெண்ட் ஆயிடுறாங்க. ஸோ அடுத்து மேரேஜ் பார்ப்பாங்க. இப்போ மேரேஜ் பண்ணும்போது தன்னுடைய ஒய்ஃபையும் என்ன செய்யணும், இந்த பாலிசியில் கொண்டு வரன்றதுக்கு இந்த ஃபியூச்சர் ஷீல்டு ஆப்ஷன்ஸ் எடுத்தாங்கன்னா இம்மீடியட்டாக அவங்களும் என்ன செய்வாங்க, அந்த பாலிசியில் கனெக்ட் ஆகி ஹஸ்பண்ட் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருக்காரோ அந்த ட்ராவலிங் இயர் அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால நாளைக்கு ஒரு டெலிவரி எக்ஸ்பென்ஸ் எதுனாலும் என்ன செய்ய முடியும், இந்த ஃபியூச்சர் ஷீல்டு ஆப்ஷன்ஸை வச்சு பண்ணலாம். அதுக்கு வந்து டெலிவரி ஆப்ஷன்ஸ்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க, ஏ பின்னு. ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ஒன் லேக்கு, அதுக்கு waiting period twenty four months. இன்னொரு options one year option B, அதுக்கு வெயிட்டிங் பீரியட் டுவெல் மந்த்ஸு, அதற்கு தேர்ட்டி தௌசண்ட். ஸோ அது நார்மலோ சிசேரியனோ இவ்வளவுதான் பேக்கேஜ் அப்படின்றத கொடுத்துட்றாங்க. நெக்ஸ்ட் வந்து new born cover. So twelve months period under the பாலிசியில் இருக்கணும் அம்மா அப்படின்றத கம்பல்சரி சொல்கிறாங்க. அப்போ தான் நியூ பார்ன் பேபிக்கு கவர் எலிஜிபிள் ஆகும். ஸோ சம் இன்சூர்டு வந்து இவ்வளோ கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து பாலிசியில் வந்து டூ லேக்ஸு ஃபைவ் லேக்ஸ் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அசிஸ்டன்ட் ரீப்ரொடக்ஷன் ட்ரீட்மெண்ட் அப்படின்றது இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் பலருக்கும் உள்ள ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா குழந்தை இன்மை அப்படின்றது. இன்னைக்கு நம்ம உணவு பழக்க முறைகள், வேலை வாய்ப்பு அப்படிதான் இருக்கு. உழைப்பை விட உட்கார்ந்த இடத்துல நிறைய வேலைகள் செய்கிறோம், ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்கிறோம். ஸோ நிறைய உணவு முறைகள் மாற்றம் இருக்கிறதுனால இன்னைக்கு குழந்தையின்மை பிரச்சனை அப்படின்றது எங்கு பார்த்தாலுமே இருக்கு. அப்போ ஒரு இளம் தம்பதியினர் கல்யாணம் பண்றாங்க அப்படின்னா எவ்வளவோ அவங்களுக்கு வரதட்சணை எல்லாம் எல்லாமே கொடுக்குறாங்க. பட் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன முக்கியமான செல்வம் என்ன வேணும்னா குழந்தை செல்வம். அதற்கு ட்ரீட்மெண்ட் இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் என்னென்னமோ செஞ்சு என்னென்னமோ பார்க்குறாங்க. அதற்கு செலவுகளை செஞ்சும் அது சக்சஸ்ஃபுல் ஆக மாட்டேங்குது. பட் அந்த செலவுகளை இந்த பாலிசிலையும் உங்களால் என்ன செய்ய முடியும், ஈடுகட்ட முடியும். அப்போ அசிஸ்டன்ட் ரீப்ரொடக்ஷன் ட்ரீட்மெண்ட்டுக்கு வெயிட்டிங் பீரியட் இருபத்தி கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷமாகும். அது உங்க அவங்க உங்களுடைய விருப்பம். பட் இருபத்தி நாலு மாதம் கழிச்சு தான் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு எலிஜிபிள் ஆகுறாங்க. நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய சம் இன்சூர்டை பொறுத்து உங்களுக்கு ரெண்டு லட்சம் நாலு லட்சம் வரையும் உங்களுக்கு என்ன செய்யலாம், பர் இயருக்கு நீங்கள் என்ன செய்யலாம், ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் இந்த பாலிசியில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். ஸோ இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், போட்டிருக்கோம். ஸோ என்னன்னா ஒரு ஃபேமிலி. ஸோ அந்த ஃபேமிலியில் ஒரு நபர் தான் என்ன செய்கிறாங்க, ஃப்ளோட்டர் பாலிசி. ஸோ அதில் வந்து ரெண்டு அடல்ட்டு ரெண்டு சில்ட்ரன். இந்த பாலிசிக்கு பின்கோடு வந்து பார்த்தீங்கன்னா மதுரைன்னு போட்டிருக்கு. ஸோ ரெண்டு விஷயங்களை செலக்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று ஆனுவல் ஹெல்த் செக்கப், இன்னொன்று அந்த நான் மெடிக்கல் ஐட்டம் அறுபத்தெட்டு ஐட்டத்தை நம்ம இன்பில்ட்டாக செலக்ட் பண்ணியிருக்கோம். மற்ற எதையும் இதில் செலக்ட் பண்ணலை. ஸோ இந்த ரெண்டு அடல்ட்டு ரெண்டு ஃபேமிலி அப்படிங்கிறதோட ஏஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடல்ட்டோட ஏஜ் வந்து நாற்பத்தி ரெண்டு, ரெண்டாவது அடல்ட்டுடைய ஏஜ் முப்பத்தி எட்டு, ரெண்டு சில்ட்ரனுடைய ஏஜ் வந்து ஆறு நாலுன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இவங்களுக்கு ப்ரீமியம் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா வருது, வித்து ஜிஎஸ்டியோட வருது. ஓகேங்களா? இந்த ப்ரீமியத்தை இவர் செலுத்தும் பொழுது பத்து லட்ச ரூபா பாலிசிக்கு இதுதான் ப்ரீமியம். இதை இவர் என்ன செய்யலாம் அப்படின்னா ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரீஸ்னா அடுத்த கிளைம் வர்ற வரையும் நான் இந்த ப்ரீமியம் தான் கட்டுவேன். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பாலிசி எடுத்து நான் அஞ்சு வருஷமா கட்டிக்கிட்டு இருக்கேன், எந்த கிளைமுமே வாங்கலை, எனக்கு நிறுவன சார்பில் எதுவுமே தர மாட்டாங்க, ப்ரீமியம் கூட்டிக்கிட்டே போறாங்க, நானும் கட்டிக்கிட்டே இருக்கேன், ஒரு ஃபீலிங்ஸ் இருக்க தான் செய்யுது. பட் அதுக்காக ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஃப்ரீஸ் your ஏஜ்னு. ஸோ நாற்பத்தி ரெண்டு வயசுல ஒரு பாலிசி எடுத்தவர் ஃப்ரீஸ் பண்ணாருன்னா ஐம்பத்தஞ்சு வயசு வரையும் கிளைமே பண்ணலைன்னா அவர் எவ்வளோ கட்ட போறாருன்னா முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தொம்போது. ஆனால் நிறுவனம் சார்பில் என்ன செய்யப்படும், ஃபியூச்சர்ஸ்ல என்ன நடக்கும் அப்படின்னா இந்த ஆப்ரேஷன் செலவு கூடுதா, ஒரு ரெண்டு ஒரு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஆப்ரேஷனுக்கும் இப்போ உள்ள ஆப்ரேஷனுக்கும் வேரியேஷன் இருக்குது. அதில் வந்து அமௌண்ட் வந்து டிஃபர் ஆகும். இப்போ அறுபதாயிரம் ரூபா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆப்ரேஷன் பண்ணது இன்னைக்கு வந்து என்ன நடக்குது, எண்பது எழுபது தொண்ணூறு அப்படின்னு நம்ம ஆகுது, உயருது. ஸோ அப்போ வந்து அந்த இன்ஃப்ளேஷன் ஆஃப் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் வந்து மட்டும்தான் ரைஸ் ஆகுமே தவிர ஏஜ் பேண்டுக்காக உங்களுக்கு என்ன செய்யாது, ப்ரீமியம் ரைஸ் ஆகாது. ஸோ அந்த ஒரு தெளிவு கஸ்டமர்கிட்ட இருக்கணும். நெக்ஸ்ட் பாலிசி பாருங்க, இது வந்து ஃப்ளோட்டர் பாலிசி தான். ஸோ ரெண்டு அடல்ட்டு ஒரு சில்ட்ரன் அப்படின்ற கான்செப்டில் கொடுத்துருக்கோம். ஸோ அடல்ட்டுடைய ஏஜ் வந்து முப்பத்தி ஆறு, ரெண்டாவது அடல்ட்டுடைய ஏஜ் வந்து அதுவும் முப்பத்தாறு தான் போட்டிருக்கேன். ஸோ சன்னு வந்து ஒரு எட்டு வயசு. ஸோ ரெண்டு அடல்ட்டு ஒரு சில்ட்ரன். இவங்களுக்கு ப்ரீமியம் வந்து இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு. ஸோ இதுதான் வந்து இதுலேயே ஃப்ரீஸ் ஒரு ஏஜ்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு வயசு வரையும் இதே ப்ரீமியம் தான் வரும். ஸோ மற்ற எல்லா கேரண்டீடு போனஸ் எல்லாமே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே சொல்லியிருக்கேன். ஸோ இது தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா யூடியூப்ல ஆட் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மொபைல் நம்பர் எல்லாமே கொடுத்துருப்பேன். ஸோ இது ஒரு என்ன சொல்றது, டெய்லர் மேடு ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு விருப்பப்பட்ட ஆப்ஷன்ஸை தேர்வு பண்ணிக்கலாம். சில பேர் குழந்தைகள்லாம் பெற்றிருப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த என்ன சொல்றது இந்த மெட்டர்னிட்டி செலவெல்லாம் நமக்கு தேவையில்லைன்னு நினைப்பாங்க. பட் அதெல்லாம் அந்த செலவெல்லாம் சேர்த்து தான் சில பாலிசிகளை இன்பில்டாகவே வச்சிருப்பாங்க. இந்த பாலிசியை பொறுத்தளவு அதை தனியாக வச்சிருக்கிறதுனால நம்மளுக்கு அது தேவையில்லாததுனால நம்ம அதை செலக்ட் பண்ண போறதில்ல. அதற்குரிய ப்ரீமியமும் நீங்கள் கட்ட வேண்டியது இருக்காது. ஸோ அந்த மாதிரி டெய்லர் மேடுனா நம்மளுக்கு தேவையானதை மட்டும் பை பண்ணி இந்த பாலிசிகளை எடுத்துக்கலாம். இப்போதைக்கு இந்த பாலிசி வந்து ஆவரேஜ் ப்ரீமியத்தில் இருக்குது. இது பெரும்பாலும் இந்த பாலிசிகளை யார் அதிகமாக சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா அப்பர் கிளாஸில் இருக்கிறவங்க சூஸ் பண்ணுவாங்க, அப்பர் மிடில் கிளாஸில் சூஸ் பண்ணுவாங்க, மிடில் கிளாஸ்லேயே கொஞ்சம் ரிச் பர்சன் சூஸ் பண்ணுவாங்க, ஆவரேஜ் மிடில் கிளாஸ்காரவங்க யோசிப்பாங்க. ஏன்னா கொஞ்சம் ப்ரீமியம் லிட்டில் பிட் கூட இருக்கிற மாதிரி தெரியும் மற்ற பாலிசியில் கம்பேர் பண்ணும்போது. பட் ஏதாவது ஒரு கம்பல்சரி ஒரு பாலிசியை நீங்கள் என்ன செய்யணும், லைஃப்பில் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பண பாதுகாப்பு மிகச்சிறந்ததாக இருக்கும். அதை வந்து இன்சூரன்ஸில் முக்கியமானது அதுதான். பண பாதுகாப்பு இல்லாமல் நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்னா எந்த நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் இவ்வளவு நாள் சேர்த்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் சேர்த்த அது பத்து லட்சமாக இருக்கலாம், பதினஞ்சு லட்சமாக இருக்கலாம். ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் உங்கள் குடும்பத்தில் வந்துச்சுன்னா அந்த பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் காணா போயிடும். ஓகேங்களா? திடீர்னு ஒரு பையன் அடிபட்டான், அவ்வளோ நாள் வளர்ந்து வண்டியெலாம் வாங்கி கொடுத்துருப்பாங்க, இன்சூரன்ஸ் எல்லாம் போடுவாங்க, ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்து வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஆக்சிடென்ட்டுக்காரனா ரொம்ப கம்மியான ரேட்டு தான், ஃபேமிலி ஆக்சிடென்ட்டுக்கார ரொம்ப கம்மியான ரேட்டு. ஸோ அதெல்லாம் இருக்குது. பட் அது எதுவுமே செலக்ட் பண்ணாமல் எதுவுமே வாங்காமல் ம பையனுக்கு வண்டி, வண்டிக்கு இன்சூரன்ஸு, குடும்பத்துக்கு எந்த பாதுகாப்புமே கிடையாது, எந்த மெடிக்கல் எக்ஸ்பென்ஸுமே இன்சூ என்ன செய்ய மாட்டாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த வண்டியை கூட லோனில் வாங்கியிருக்கலாம். நாளைக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல வண்டி போயிடுச்சு, பையனும் போயிட்டானா என்ன நடக்கும்? ஸோ வாழ்க்கையே விரக்தி ஆயிரும். அது மட்டும் கிடையாது, ஒரு வேளை அடிபட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணானா அதுக்கு ஆகக்கூடிய செலவுகள், ஏற்கனவே வண்டி லோனு, ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவு எவ்வளவு பேர்டன் உங்களுக்கு வந்து லைஃப்பில் நீங்கள் ஏற்றுக்கிறீங்க அப்படின்றத யோசிங்க. ஸோ மெடிக்கல் எக்ஸ்பென்ஸு இன்னைக்கு கட்டுக்கடங்காமல் விலை உயர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்டு நல்ல மருத்துவமனையில் பார்க்கணும், உயிரை காப்பாற்றணும் அப்படின்னா கையில் பணம் இல்லாமல் போனீங்கன்னா ஒன்றுமே செய்ய முடியாது, ஜிஹெச்சுக்கு தான் போகணும். பணம் இருக்கிறவங்க போனாங்க அப்படின்னா அது வந்து என்ன செய்கிறாங்க, பார்க்குறாங்க. பட் அவங்க அங்கே சம்பாரித்த நிறைய பணத்தை அங்கே கொண்டு போய் கொடுத்து அதுக்கப்புறம் தான் காப்பாற்றுற மாதிரியான இருக்குது. பலரும் புத்திசாலித்தனமாக மருத்துவ காப்பீடை எடுத்து வச்சு அதுலேருந்து பாதுகாத்துக் கொள்கிறாங்க. ஸோ நாங்களும் அதை தான் சொல்கிறோம், மருத்துவ காப்பீடு ஒரு செலவல்ல, அது உங்களுடைய பண பாதுகாப்பு. இவ்வளவு நீங்கள் இப்போ ஒரு விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, சேமித்து வச்சுக்கிட்டே வரீங்க, இதில் ஒரு சிறு சிறு தொகை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் சேமித்த தொகை என்றைக்குமே வீணாகாது. நீங்கள் எதுக்காக சேமிக்கிறீங்களோ அதுக்காக அந்த விஷயங்களை பயன்படுத்த முடியும். பட் அந்த காப்பீடு திட்டம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சேமித்த தொகையை அந்த மருத்துவ செலவுக்கு தான் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்குமே தவிர என்ன செய்ய முடியாது, நீங்கள் நினைச்ச ஒரு ஃபியூச்சர்ஸை உருவாக்க முடியாது. ஸோ அதனால் அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்பரில் யூடியூப்பில் ஆடு டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் இருக்கும், காண்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த பாலிசியை கொடுக்க தயாராக இருக்கிறோம். வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் என்கிட்ட ஆலோசனை பெற்று பாலிசியில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், டயல் பண்ணி பேசுங்க. நன்றி, வணக்கம்.